சின்னத்தான் இப்போ குடிச்சிருக்கீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி அன்னம் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு ஆமாம் குடிச்சிருக்கேன், என்ன பண்ண முடியும் உன்னால் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சண்முகமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் மேலே ஏற்கனவே செம்ம கோவத்தில் இருக்கிறவரு இப்படி குடிச்சிட்டு வர்றதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் பயங்கரமாக கோவப்பட போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம அண்ணன் இருந்துட்டு நீங்கள் குடிச்சிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல உன்னால தான் எல்லாமே நடந்துச்சு, நான் வந்து இப்போ அப்பவே சொன்னேன் 9 மணிக்கு எழுப்பி விடுன்னு சொல்லிட்டு, நீ 9 மணிக்கு எழுப்பி விடாததுனால இன்னைக்கு ஆஃபீஸ்ல என்னென்னலாம் பிரச்சனை ஃபேஸ் பண்ணேன்னு தெரியுமா? இந்த பாரு கால், என் காலு கிழிச்சு ரத்தம் வந்துட்டு இருக்கு, இதே காலோட சேரு கூட இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் நின்றுட்டே வேலை பார்த்துருக்கேன், அது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். அது மட்டும் இல்லாமல் அந்த கமிஷனர் முன்னாடி அசிங்கப்பட்டு போய் அவமானப்பட்டு போய் நின்னதுக்கு காரணமும் நீ தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அண்ணத்து மேலே பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம அண்ணத்துக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சத்தியமா வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா